நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம திருப்பூர்ல உங்க வீட்டுக்கு நியர்பையில் இருக்கிற வேலை வாய்ப்புகளை, அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகளை மிக எளிமையாக எப்படி தேடுறது, உங்களோட சம்பளத்தை எப்படி அதிகமாக்குறது, உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான வேலை வாய்ப்புல எப்படி தேடுறது, அதுக்கு உதவி செய்யறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்குதா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். 16 வருஷமா நம்ம GVS Jobs இதைத்தான் சேவையா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட மொபைல் ஆப்பை ஓபன் பண்ணி பாருங்க. பனியன் துறையில மெர்ச்சன்டைசிங், ப்ரொடக்ஷன் ஜாப்ஸ்னு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் அதிக சம்பளத்தில் இருக்குது. ஃபேப்ரிக் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்ல எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் basic office jobs, marketing jobs, data entry jobs, system ஒர்க்குன்னு நிறைய உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலேயே தேடிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸில் அதிக சம்பளத்தில் நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. திருப்பூர்ல எல்லா பகுதியிலே, அவினாசி ரோட்ல இருந்து, காலேஜ் ரோட்ல இருந்து, பல்லர் ரோட்ல இருந்து, பிஎன் ரோட்ல இருந்து, மங்கள ரோடு, தாராபுரம் ரோடு, காங்கி ரோடுன்னு எல்லா ஏரியாலையுமே வேலை வாய்ப்பு இருக்கு. ஜிவிஎஸ் வந்து தன்னோட 16வது வருஷத்துல அடியெடுத்து வைக்கிறதுனால இவ்வளோ வேலை வாய்ப்புகள் குவிஞ்சிருக்கு. இந்த வேலை வாய்ப்பெல்லாம் நீங்க மிக எளிமையா உங்க கைபேசியிலேயே பார்த்து தேர்வு செஞ்சுக்கலாம். நம்ம ஜிவிஎஸ்ல 6 HR இருக்காங்க. அவங்க உங்களை அந்த நிறுவனத்துக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ண வச்சு ஜாயின் பண்ண வைக்கிறதுக்கு முழு சப்போர்ட் செய்ய தயாரா இருக்காங்க. மெயினா நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல எதிர்பார்க்கிற ஏரியாவில் உங்களை வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ண வைக்கிறதுக்கு தான் ஜிவிஎஸ்ல இருக்கிற HR தயாராகிறாங்க. நம்ம மொபைல் ஆப்பை பாருங்க, வேலை வாய்ப்பை தேர்ந்தெடுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கிற வேலை வாய்ப்புல நீங்க உடனே ஜாயின் பண்ணிடலாம். அதுவும் 100% இலவசமா. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம யூடியூப் சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. திருப்பூர் சம்பந்தப்பட்ட, உங்கள் ஏரியா சம்பந்தப்பட்ட, உங்களோட டிபார்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் நம்ம யூடியூப் சேனல்ல எக்கச்சக்கமா இருக்கு. தினமும் வீடியோக்கள்ல வந்துகிட்டே இருக்கும். உங்களோட சேலரி அதிகப்படுத்துறதுக்காக தான் ஜிவிஎஸ்ல இருக்கிற டீம் கடுமையா உழைச்சிட்டு இருக்காங்க. அதை பயன்படுத்தி நீங்களும் எளிமையா வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். தினமும் 10ல இருந்து 15 வேலை வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்குது. அதுல மேட்ச் ஆகிற வேலை வாய்ப்புல உங்களுக்கு செலக்ட் பண்ணி ஹெச்ஆர் கொடுப்பாங்க. நீங்க இன்டர்வியூ போயிட்டு அது உங்களுக்கு செலக்ட் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டீங்கன்னா போதும், உங்களை வேலை வாய்ப்புல சேர்த்தி விடுறது ஜிவிஎஸோட பொறுப்பு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.